சாகணும்னு முடிவு பண்ணிட்டா உலகத்துல எவ்வளவோ ஈஸியான வழியெல்லாம் இருக்கு. ஒரு பிராந்திய வாங்கி அதுல விஷத்தை ஊத்தி படக்குன்னு குடிச்சோம்னா உசுறு லொடக்குன்னு போயிடும். சரி, அதுவும் இல்லையா ஒரு பாட்டில தூக்கு மாத்திரையை வாங்கி விசிக்குன்னு போட்டோம்னா பொசுக்குன்னு போயிடும். இதெல்லாம் விட்டுவிட்டு தண்டவாளத்தை கொண்டாந்து தலையை விட்டு ரெண்டு துண்டாகி எங்க வாழ்க்கையில என்ன விளாடுற செத்து போன மூதேவி.
அது அவன் தலையெழுத்து. இடு ஏட்டையா. என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பில்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன், வெளியே தெரியாம சாமர்த்தியமா மண்ண பண்ணாலும் உங்களுக்கு தெரியல. அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே.
தேங்க்யூப்பா.
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் ஏதாவது சாப்பிட்டு உங்களுக்கு பிரியாணி ஏதாவது கொண்டு வந்துடுறேன்.
ஐயோப்பா, பாத்தியா தாயா பிள்ளையா அப்படின்னு இந்த மாதிரி நேரத்தில் கழட்டிட்டு போறேன். என்னப்பா ஏன் இது
யாரு நீ? தாய் நான் புள்ளையா? பணத்தை பார்த்த உடனே ஏன் ஏன் வளர ஆரம்பிச்சிட்ட?
பீதியா இருக்குப்பா.
சரி, நீ ஆம்பளை தானே? ஆம்பளை தானடா? அப்ப பேசாம இரு, கையிடுறா.
ஆமாப்பா.
தைரியமா இரு.
அப்பா அந்த பேட்டுக்கு எதையாவது கொடுத்து பாப்பா. ஐயோ, பணத்தோட தனியா கொடுத்து விட்டு போயிட்டானே பாவி சண்டால பையன்.